ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்டோரி. ஒரு ராஜா தன்னோட நாட்டு மக்களுக்கு ஒரு போட்டியை வச்சாரு. கோட்டையோட கதவை சாவி எதுவும் பயன்படுத்தாம திறக்கிறவங்களுக்கு நாட்டோட ஒரு பகுதி பரிசா கிடைக்கும், தோக்கிறவங்களுக்கு கை வெட்டப்படும்னு அடிச்சாரு. மக்கள் எல்லாரும் பயந்து போய் யாருமே போட்டியில் கலந்துக்கல. ஆனா ஒரே ஒரு அண்ணன் மட்டும் போட்டியில் கலந்துக்கல முன் வந்தாங்க. போட்டியில் தோத்தா அவன் கையை வெட்டிடுவாங்களே, அவன் எதிர்காலம் என்ன ஆகும்னு ஊர் மக்கள்லாம் கேட்டாங்க. அதுக்கு அண்ணன் என்ன சொன்னாங்க தெரியுமா? போட்டியில வெற்றி பெற்றா நானும் ஒரு நாட்டில் அடிச்சேன், போட்டியில தோத்தா என் கைதானே போகும், என் உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு வேகமா கதவை தள்ளினாங்க. என்னோட கோட்டையோட கதவு சட்டுன்னு திறந்துச்சே. என்ன கோட்டையோட கதவுல தாழ்பால் கூட போடவே இல்லைங்க. இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் முயற்சி செய்யாம விட்டுறோம். விழுந்து கிடந்தா சிலந்தி கூட நம்மளை சில பிடிக்கும், எழுந்து நடந்தா ஏறு மலையும் நம்மளுக்கு வழி கொடுக்கும். என்ன நான் சொல்ல சரிதானே?